வணக்கம் நண்பர்களே. இப்போ நேற்று சட்டசபை கூட்டினப்போ அந்த நேஷ்னல் ஆந்தம் வந்து 91லேருந்தே சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு, அதாவது இந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு, தமிழ் தாய் வாழ்த்து ஏற்கனவே கூட்ட மாதிரி வெட்டி ஓட்டி பண்ணது கரணி படல, அதை பாடிட்டு ஜனகணமன பாடிட்டு பின்னாடி கடைசிலையும் ஜனகணமன பாடணும் தான் எல்லா சட்டசபையிலையும் அதான் பண்ணுறாங்க. இது 91லேருந்தே கண்டுபிடிக்க அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு. அப்போ குறிப்பிட்டு இவர் சொல்லிட்டு வந்துமே அதை கண்டுபிடிக்கிறதுனால இந்த வாக் அவுட் பண்ணுறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை கண்டன ஆர்ப்பாட்டம் முரசொலிலையும் போட்டு இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி கவர் எடுத்து பண்ணுறாங்க. அப்போ இது என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ண போகிறாங்கன்னு தெரில. இன்னும் இது வரைக்கும் இந்த மாணவி சம்மந்தமாக காங்கிரஸ் உட்பட எல்லாம் கேட்குறான், அதுவும் வாக் அவுட் பண்ணான். ஆனால் அந்த மாணவி சம்மந்தமாக இன்னும் ஸ்டாலின் வாயை திறக்கல, உதயநிதி எங்கே இருக்கான்னு தெரில. அந்த மா சுப்பிரமணியன் யார் அந்த சார்லாம் அப்படி பேட்ச் குத்திட்டு எடிக்கு உள்ளே வர்றாங்க. ஸோ இதெல்லாம் போயிட்டுருக்கும். இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு இப்போது என்ன பண்ணுற வழி தெரியாமல் அதை பற்றி எதுவும் பேசாமல் இவர் வெளியில் போனதை வந்து இவர் இத்தனைக்கும் சொல்லியிருந்தார், இப்படி இப்படி பண்ணணும். அப்போ கான்ஸ்டியூஷனுக்கு அது எதிர் மாதிரி. எப்போவுமே அப்படித்தானே, சுதந்திரம் வேண்டாம், கான்ஸ்டியூஷன் பற்றி இல்லை, இந்த மாதிரி ரவுடிகள் தான் ராஜ்யம். அதில் வெளிப்பாடு தான் இந்த மாணவியோடைய பிரச்சனை வந்தது. இது மட்டும் இல்லை, கள்ளச்சாராயம், அந்த ஜாபர் சாதிக்கு போதை போல் எல்லாமே தெரியும். இப்படிப்பட்ட அலங்கோலமான அவலட்சணமாக ஆட்சி போலீஸ் கையில் கட்டுப்பட்டிருக்கு. இதில் வந்து கவர்னர் எடுத்து போராடுறாங்க இப்படி. ஸோ இதில் வந்து இப்படி இருக்கும்போது என்ன பயம்னா இவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, என்ன எல்லாம் சேர்ந்து கதற விட்ருவாங்க. அது தவிர கம்யூனிஸ்ட் வேறு எமர்ஜென்சி மாதிரி சொல்லிட்டார். அவர் தலைவர் மாறி இருக்கார் இப்போ எமர்ஜென்சியில் அவர் சொன்னவர் பாலகிருஷ்ணன். அப்போ இவரும் ஜனாதிபதிக்கு எழுதிட்டார் கடிதத்தை, கவர்னர், இந்த மாதிரி இருக்குது, இப்படி இப்படி நிலமை, இந்த மாதிரி அதை கான்ஸ்டியூஷன் முடிவு பண்ணலன்னு. நீ அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அது சம்மந்தப்பட்டது. பட் என்ன உங்களுக்கு தைரியம்னா ஆட்சி கலைக்கிறது இல்லை, இன்னும் இந்த டைம் பீரியடுக்கு நம்ம என்ன வேணால் நினச்சதை பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறதுல துணைப்பாப்படுது. இப்போ கூடி மினிஸ்டர்லாம் கேட்கும்போது எனக்கே பிரச்சனை இருக்குன்னு பின்வாங்குற அப்படி சேகர் பாபு உட்பட எல்லாம். ஸோ ஏதோ போயிட்டுருக்குள்ள சீனியர் ஜூனியர்லாம் இருக்குது, பத்தாவது துரைமுருகன் இருக்குது, இடி இன்னும் பல பேர் வரப்போகுது. ஆனால் இந்த மாணவி தானாக இப்போ என்னென்னா இவன் வந்து அவன் கட்டியிருக்க வீடே கோயில் நிலத்தை கட்டிக்கானான் ஞானசேகரன்ற அந்த ரவுடி குற்றவாளி. அது தவிர இந்த பெண்கள்கிட்ட இந்த மாதிரி பண்ணி உள்ளே இருக்கிற ஒரு லேடி, அவனுக்கு 2-3 பொண்டாட்டி, உள்ளே இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் போகிறான், அது எதுவும் இல்லாமல் கேமராலாம் ஆஃப் ஆகிருக்கு உள்ளே போகிறான். அப்போது இது வந்து யார் இருந்த சார்னா இது பல நாளாக நடந்துகிட்ருக்கு இந்த பிரச்சனை.
அப்படின்னு கடைசியில் ஃபோன் எடுத்து பேசினது தான் அது கூட மறைக்க பார்த்தார் கமிஷனரு. அந்த பொண்ணு சொல்லிடுச்சு. அது ஒன்றா ரெண்டா அப்படிங்கிறது இருக்குது. ஆடிக்காரன்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாமும் நிறையா இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருந்திருக்கான் உள்ளே போய். அப்போ யாரும் இன்ஃபார்மர் இருக்காங்க அதில். அதெல்லாம் காரணம் ரிஜிஸ்டர் போடலை பல்கலைக்கழகத்தில் இது வரைக்கும் பதிவாளர். இனிமேல் தான் அது பதிவாளர் போட போகிறாங்க. அதில் இன்னொரு செக் வச்சுருக்காங்க, கவர்னருக்கு பவர் கொடுத்து பதிவாளர் போடுறது மட்டும் இல்லை, இப்போ கூடிய இந்த புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கலைன்னா பல்கலைக்கழகம் அந்த பட்டமெல்லாம் செல்லாது அப்படிங்கிற மாதிரி யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் ஒரு செக் வைக்க போகிறாங்க. ஏன்னா இவன் என்ன பண்ணுறான், அந்த இதெல்லாம் எதுவும் ஏற்றுக்கிறதில்ல அந்த புதிய கல்வி கொள்கை. அதுக்கு பதிலாக ஸ்டிக்கர் ஓட்டுறது இல்லையா? அப்போ அது யூஜிசி எடுக்க போகிறான். கையில் யூஜிசி சொல்லியிருக்காங்க புதிய கல்வி கொள்கையில் படிப்பு செல்லாதுன்னா அப்புறம் எங்கே போனால் அந்த படிப்பு படிச்சுட்டு போனால் அது செல்லாதுன்னு ஆயிரும். ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கனாக்க. அப்போது எல்லாமே யூஜிசி கண்ட்ரோலாக தான் வந்தாகணும். அதனால் ஒரு கொஞ்சம் ஸ்டேஜ் முடி பார்ப்பாங்க, அப்புறம் போட மாட்டாங்க. அவ்வளோதான் அதுதான் இப்போ ஒன்று ஒன்றா வரப்போகுது. அதில் வந்து இந்த கவர்னர் வந்து, அதாவது இவன் வந்து இப்போ சொன்னதை படிக்காமல் கட் பண்ணி படிப்பார். ஆனால் அவர் என்ன கேட்டார், தேசிய பக்கம் பாட சொல்லி கேட்டார் முதல்ல, பாடலை கடைசியில் அது கட் பண்ணுறாங்க. சட்டசபை எல்லாம் காமிக்கிறேன்னு உங்கள் சொன்ன வாக்குறுதியில் வேணுங்கிறத மட்டும் காமி கட் பண்ண. அதை கொடுத்து அப்பாவை சபாநாயகர் கேட்டால் டெக்னிக்கல் ப்ராப்ளங்கிறாரு. அதே எப்படி காய்க்கும் மட்டும் டெக்னிக்கல், அதை காய்க்கும் போது டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆகுமா? அவர் பார்த்தீங்கன்னா டிஎம்கே சொம்பாவே மாறிட்டார். அவர் நடுநிலையாக இருக்க வேண்டியவர். எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ தான். பார்த்தீங்கன்னா மந்திரியை பதில் சொல்கிறதுக்கு போல் அவர் முந்திட்டு பதில் சொல்கிறது எதிர்கட்சியில். அந்த மாதிரி ஜனநாயக கேலிக்கூத்து நடக்குது. இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து அறிஞ்சு இது பண்ணாதான். இல்லை இப்படித்தான் அப்படின்னா அப்படியே இருந்துக்க வேண்டியதான். அவன் என்னென்ன எல்லாமே விலை ஏறும், எல்லாம் ஏறும், கேட்டு இருந்துக்க வேண்டியது. இல்லை இந்த மாதிரியெல்லாம் இப்போ பிரச்சனை வந்தது பெண்களுக்கு, அதையும் ஏற்றுக்க வேண்டியது. யார்கிட்டையும் பதில் சொல்ல இன்னும் அதாவது இன்னொரு முறை நீங்கள் பண்ண அப்படி வந்ததில்லை செகண்ட் ட்ரிப்பு அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை ரஜினி சொன்ன மாதிரி ஆண்டவனையும் காப்பாற்ற முடியாது. இப்படியே போக வேண்டியது. பார்ப்போம். நன்றி.